சிவாய நம. வாகர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளை வணங்கி பர்வதவர்தினி அம்பா சமேத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும்போது கிரகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்றோம். எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படின்னு. அப்போ இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டர்ங்கிறது உலக பொதுமுறை. ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நாம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சுதான் இந்த தமிழ் புத்தாண்டா வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம். அதுல பிறக்கக்கூடிய புதுசா வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேரு. அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறகுது, சித்திரை ஒண்ணு. இந்த சித்திரை ஒண்ணு புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மூன்று பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே இந்த மூன்று கிரகங்களும் இந்த மூன்று பெயர்ச்சியும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியம். ஏன்னா சனி பெயர்ச்சி முக்கியம். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் யாரா இருக்கலாம், கும்பத்துக்கு பாத சனியா இருக்கு, அதே போல மீனத்துக்கு ஜென்ம சனி, மேஷத்துக்கு சனி ஆரம்பம், கடகத்துக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருது. ஆனா சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஆரம்பம், அதே போல கன்னிக்கு கண்டக சனி ஆரம்பம்.
விருச்சகம் ரிலீஸ் ஆயிட்டாங்க. தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அதோடு மட்டுமல்ல, சனியுடைய பார்வைப்படுகின்ற இடம் ரிஷபத்துக்கு சனி பார்க்க போறாரு. அதே போல கன்னிய சனி பார்க்க போறாரு, தனுச சனி பார்க்க போறாரு. அப்ப இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது. அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன்கள். நிறைய மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள். அரசியல்ல அரசாங்க என்ன சனி ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய அன்பர்கள், குறிப்பா பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அல்ல அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். வெளியில பேசுறோம், கம்பீரமா நடந்துக்கிறோம், அதெல்லாம் என்ன வரும் அப்படிங்கிறது பார்த்துக்கிறோம், எல்லாமே தைரியம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, வீரம் இருக்கு, எல்லாமே ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி கிரகம் ஜெயிக்கும், கிரக கிரகம் வேலை செய்யுங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. நாம சமீப காலமாக நிறைய விஷயங்கள் நாம பார்க்கிறோம், எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்களுக்கு கூட இந்த ஆதித்யாதி நவகிரகங்கள், குறிப்பா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், கூடவே இருந்து வேலை செய்யக்கூடியவர்கள், சனி அடிமை தொழில் செய்யக்கூடியவர். சனின்னு சொல்லிட்டாலே அடிமை, அடிமை கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்யறவன் தான் உங்களுக்கு எதிரியா இருப்பான். உண்மையா இல்லையா? அதே போல உங்கள்கிட்ட கை கட்டி சரிங்க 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 அப்படின்னா அவனை நம்பக்கூடாதுன்னு அர்த்தம். அவன் தான் ஏதோ பெருசா அவங்கள்ட்ட ஆசைப்படுறான்னு அர்த்தம். அப்ப அதே போல அரசியல் தலைவர்களாக நீங்க இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பெரிய தொழிலதிபர்களாக, மல்டி ஒரு பெரிய பிசினஸ், ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி முதலீடுகள் செய்து பெரிய ஃபேக்டரி எடுத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் சைட்ல ஒரு பெரிய ஃபேக்டரி, ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ஒரு மிஷினரியை போட்டு புதுசாக ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு ஒரு செய்யறாங்க. ஆனால் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு முந்நூறு பேர் வேலை செய்யறாங்க, முந்நூறு குடும்பம், மேக்சிமம் எல்லாமே மிஷினரி. ஆனா என்ன கண்டுபட்டதோ தெரியல, என்ன பிரச்சனையோ தெரியல, அப்படியே பிசினஸ் குறைஞ்சு போச்சு. அந்த மாதிரி கம்பெனியெல்லாம் ஒரு மாசம் இன்கம் குறைஞ்சாலே பல கோடி ரூபாய் நஷ்டம் வந்துடும். அப்ப இதெல்லாம் கிரக மாற்றத்தை குறிக்கிறது. ஒரு இடதோஷம், அந்த ஒரு பூமி தோஷம் பட்டிருக்கலாம், இடதோஷமா இருக்கலாம்.
அல்லது ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், தென்னந்தோப்புகளாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், விவசாய நிலமாக இருக்கலாம். அதே போல செய்தொழில் எந்த கம்பெனியா இருந்தாலும் எந்த ஃபேக்டரியா இருந்தாலும் சரிதான், சிப்காட் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சின்ன சின்ன கம்பெனிகள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ். அப்போ ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அது டவுன்ல போயிட்டு இருக்கும், தாங்கவே முடியாது. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள். அப்ப இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் எல்லாம் இந்த புதிய தமிழ் புத்தாண்டு வருஷத்துல அதெல்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தம். அதோடு மட்டுமல்ல, இன்னும் கூட பல விதமான மாற்றங்கள். ஏதாவது பணங்காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் முதலீடு செய்து அதெல்லாம் கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போனால் ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறேன். உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம், தனித்தனியா பார்க்கலாம் பாருங்க. அன்பார்ந்த dhanusu rasi அன்பர்களே, dhanusu rasi அன்பர்களே, தமிழ் புத்தாண்டு, இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலும் தனுசு ராசிக்கு மிக சிறப்பாக உள்ளது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராசிநாதன் குரு பகவானுடைய நேர் பார்வை. மற்ற யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா dhanusu rasi அன்பர்கள் கடந்த ஒரு மூணு வருஷமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மூணு வருஷமா dhanusu rasi அன்பர்கள் பலவிதமான சிக்கல்கள் படிப்படியா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா பலவிதமான சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, உள்நாடுகளில், வெளிநாடுகளில். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில dhanusu rasi அன்பர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி பிஸ்னஸ், பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது பொதுவாக தொழில் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே கூட கடந்த ஒரு ஒரு எட்டு மாசமாக அவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஏழரை சனி முடிஞ்சிடுச்சுன்னாங்க, அப்புறம் என்னென்னவோ சொன்னாங்க சாமி. ஆனால் dhanusu rasi அவ்வளோ சிறப்பாக இல்லை. பிஸ்னஸ் நாங்கள் ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில சட்ட சிக்கல்கள், வெளியில் சொல்ல முடியாத ஒரு விதமான சட்ட சிக்கல்களில் இந்த dhanusu rasi அன்பர்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ குருவுடைய பார்வைப்படுமேயானால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய dhanusu rasi அன்பர்களை நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், எனதருமை dhanusu rasi அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு முதல் குருவுடைய பார்வை நேர் பார்வையா உங்க ராசியை பார்க்க போறாரு. தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறாரு, பவர்ஃபுல்லா பார்க்க போறாரு. அப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்கு, எதிரிகளுடைய தொந்தரவு, வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், சிறை தண்டனைகள், ஜாமீன் சம்பந்தப்பட்டது, ஜெயில் யோகங்கள், கடுமையான வம்பு வழக்கு, வேணும்னே உங்களை கொண்டு போய் சிக்கல்லாம் மாட்டி விடுறது, போட்டி பொறாமைகள், வேலை செய்கிற இடத்துல நீங்கள் மாட்டும் உங்கள் வேலையை செய்வீங்க, உங்களை வேலையை நிம்மதியாக வேலை செய்ய விட மாட்டான். அவனும் அந்த வேலையை செய்ய மாட்டான், உங்களையும் வேலை செய்ய விட மாட்டான். கால நேர கிரக அமைப்பு, ஒரு வரியில சொல்லணும்னா எதிரிகளுடைய தொந்தரவு, புதுசு புதுசா எதிரிகள் உருவாவது, அதே போல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வருமான குறைவுகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரிவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் இந்த குருவுடைய பார்வை பட்ட உடனேயே எல்லா பிரச்சனையும் பனி போல் விலகிவிடும். நல்ல நேரம் துவங்குகிறது, கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு இருக்க பிரச்சனைக்கு நீங்க எந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கணும், நீங்க எப்படி ட்ரை பண்ணணும், அந்த கம்ப்ளைண்ட்டை அல்லது அந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்வதற்கு, அதை கிளியர் பண்றதுக்கு என்ன மாதிரி நீங்க ட்ரை பண்ணணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு முயற்சி செய்வீர்களேயானால் வெற்றி உறுதியானதாக இருக்கும். இந்த வருடமும் வெற்றியான வருடமாக இருக்கும் தனுசு ராசி அன்பர்களே. அதே போல வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சரியா வேலை அமையல, அடுத்தடுத்து வேலை போய்கிட்டே இருக்கு, ஒரு ரெண்டு வருஷத்துல ரெண்டு ரெண்டு கம்பெனி மூணு கம்பெனி மாறிட்டேன், இல்லைன்னா நிறைய நம்ம பார்க்குறோம், அந்த நாற்பத்தஞ்சு வயசு நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே வேலையே கிடைக்க மாட்டேங்குது. நிறைய அமெரிக்கா, யுஎஸ், யூகே இங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம், வேலை செய்கிற இடத்துல நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இந்த ஏஐயால், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி, அதனால நிறைய ப்ராப்ளம் ஏற்படுது, ஜாப்லெஸ் வருது. அப்போ அந்த மாதிரியான வேலை செய் வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், வேலை போயிடுச்சு சாமி, அல்லது என்னால் வேலை செய்ய முடியலைங்க சாமி, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, எப்படியாவது எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க, மேனேஜரை கரெக்ட் பண்ணி கொடுங்க, பாஸஸ் கரெக்ட் பண்ணி கொடுங்க, சிஇஓக்கு எனக்கு சரியாக ஒத்து வரலை சார், நான் சண்டை போட்டுட்டேன், நான் பேப்பர் போட்டுட்டேன், நான் ரிப்போர்ட் எழுதிட்டேன், அல்லது நான் ஒருத்தர் நம்பிக்கையாக நான் இதை செஞ்சேன், அவர் வந்து நான் பேசுனதை அப்படியே மெயில் போட்டு கொடுத்துட்டாரு, உடனே அவங்க என்னை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு தனுசு ராசி அன்பருக்கும் வேலையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களாம் அவங்களுக்கு அதிகாரம் பண்ணுவான். குறிப்பாக அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் அதிகாரிகள், உயர்ந்த பொறுப்பில் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், அரசு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், உயர்ந்த போஸ்ட், ஹையர் போஸ்ட்ல இருப்பீங்க. கீழே உள்ளவன் உங்களை மிரட்டிக்கிட்டு இருப்பான், அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்போ அதெல்லாம் மனவேதனைகள் எப்படி இருக்கும்? அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரியான மன பயம் விலகும், கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்கள். அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, பில்டர்ஸு, சினிமா துறையை சார்ந்தவர்கள், சின்ன துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மீடியா துறையில் தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, doctors, education sectors, share market, stock மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, முதலீடு செய்யக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தனுசு ராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். பிஸ்னஸ் குறைஞ்சு போச்சு சாமி, என் ஃபேக்ட்ரி பெரிய ஃபேக்ட்ரி சாமி, ஒரு மாதம் டிரான்சாக்ஷன் குறைஞ்சா கூட எனக்கு முப்பது கோடி நாற்பது பல கோடி ரூபாய் நஷ்டம் வரும். அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் கவலை வேண்டாம். தனுசு ராசி உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், என் எனி பிஸ்னஸ், ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், வீட்டிலே இருந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் ஸ்தானம் சிறப்பாக உள்ளது. சனி பார்க்கிறாரு, தொழிலில் ஏதேனும் கஷ்டமா அல்லது பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே ஏதேனும் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கா, அதெல்லாம் கூட கிளியர், அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட கிளியராக வாய்ப்புகள் உள்ளது. கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அதே போல உடல்நல குறைவுகள், ஆரோக்கியம் அதிகரிக்கும். வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கல்யாணம், நிச்சயதார்த்தம், அறுபதாம் கல்யாணம், கிரகப்பிரவேசங்கள், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதே போல பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசி என்பர்களே, மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகும். எதுக்கு பயப்படுறதுனே தெரியல சாமி, ஆனால் மனசு பயந்துகிட்டே இருக்கு, நடக்காத விஷயங்களுக்கெல்லாம் மனசு பயப்படுது. அப்ப மனசுல பயம் இருக்குமே ஆனால் அந்த மன பயம் விலகும். எனதருமை தனுசு ராசி அன்பர்களே. ஸோ பொதுவாக இந்த வருடப்பிறப்பு தனுசு ராசிக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக நல்ல முறையில் அமைய போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலக போகுது. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு எது என்ன பிரச்சனை கிளியர் ஆகணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.